Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆத்ம உலுஜி தியானம்.
வணக்கம். ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். ஆத்மாக்களின் சங்கமத்தின் சார்பாக நடத்தப்படும் உலுஜி தியானம். தியானம் அப்படின்னாவே நம்ம கண்ணை மூடிக்கிட்டு பண்ணக்கூடிய பயிற்சி. உலுஜி தியானங்கிறது கண்ணை விழித்து கொண்டு எல்லாத்தையும் கவனித்து நம்மளையும் கவனித்து செய்யக்கூடிய தியான பயிற்சி. குருஜி ஆனந்த அகஸ்டா அவர்களால் நடத்தப்படுகிறது. இன்னைக்கு நாங்கள் எடுத்த பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட், நாமக்கல் சந்தை, நாமக்கல் மலைக்கோட்டை, நாமக்கல் நாமகிரி தாயார் கோவில், அதிர்வலைகள் நிறைந்த இடங்களும் மற்ற நார்மலான இடங்களுக்கும் சென்று ஒவ்வொரு செயலையும் வாட்ச் பண்றது, நம்மளையும் வாட்ச் பண்றது. நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம நம்ம உள்ள வாட்ச் பண்ணுவோம், வெளியில் நடக்கிறது தெரியாதுங்க. நம்ம இந்த உலுஜி தியானங்கிறது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணும், நம்மளையும் வாட்ச் பண்ணும். இது என்ன பண்ணோம், நம்ம டே டு டே லைஃப்ல அப்ளை பண்ணி நம்ம ஆன்மீகத்தின் ஒரு அடுத்த நிலைக்கு போறதுக்கு ஒரு உயர்ந்த நிலையை கொடுக்குது. அதனால இந்த பயிற்சியை எல்லாருமே பண்றது, பயின்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்லைன் ஆஃப்லைன் இரண்டுலையுமே நடக்குது. மக்கள் நெருக்கடி உள்ள பகுதிகளில் நம்ம மனம் எப்படி இருக்கிறது, தனிமையில மனம் எப்படி இருக்குது அப்படின்னு பயிற்சி பெற்று நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கு போறோம், ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், அந்த ஒவ்வொரு ப்ரொஃபஷனலையும் அந்த பயிற்சியை அடாப்ட் பண்ணி எப்படி நம்ம ஆன்மீகத்துல முன்னேறது, வாழ்க்கையிலையும் எப்படி முன்னேறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சியை நல்லா சிறப்பாக வழங்கினாங்க. அனைவரும் தொடர்ந்து பங்கு பெற்று நல்ல ஒரு ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அடைவோம். நன்றி. ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.